Hi friends, welcome back to Jangiri channel. நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வீடியோனே சொல்லலாம், லேடிஸ் ஸ்பெஷல் வீடியோனே சொல்லலாம். இன்றைக்கி நம்ம எந்த ஷாப் வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா Shiva Textiles, Coimbatore Gandhipuram town bus ஸ்டாப்க்கு just ஆப்போசிட்டில் உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணி வந்துடலாம். இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா Nighty collections பார்க்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Nighty collections எல்லாமே பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க நைட்டி ரேட்டு. எல்லாமே ரொம்ப சூப்பரான ஃப்ரெஷ் கலெக்ஷன்ஸ் தான் பார்த்து பார்க்க போகிறீங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. பாருங்கள், இந்த நைட்டி பாருங்கள், ப்ளூ கலரில் பிரிண்டில் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாமே காட்டன் நைட்டி தான் வச்சுருக்காங்க. சம்மருக்கு உங்களுக்கு ஆப்டான நைட்டி தான். பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்து நைட்டி ரேட் ஸ்டார்ட் ஆகுதுங்க. வாங்க கலெக்ஷன்ஸ் ஒன் பை ஒன் பார்க்கலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நைட்டிஸ் பார்த்தீங்கன்னா எஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் வரைக்குமே உங்களுக்கு சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இல்லைன்னா போய் வீடியோ ஷூட் பண்ணும்போது பாருங்கள் ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. எல்லா செக்ஷனுமே பார்த்தீங்கன்னா ரஷ் இருக்குது நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். இன்றைக்கி நம்ம நைட்டி செக்ஷன் பார்த்துருக்கோம். பாருங்கள், இந்த நைட்டி பாருங்க பார்த்தீங்கன்னா மைல்டான கலரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒன் ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சம்மருக்காக காட்டன் நைட்டிஸ் மட்டுமே கொடுத்துருக்காங்க நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். இந்த நைட்டி பாருங்கள், ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. டூ நைன்ட்டி ருபீஸுங்க. உங்களுக்கு வந்து சூப்பராக இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேறு லெவலில் இருக்குன்னு சொல்லலாம். இந்த நைட்டி பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா two seventy rupees, two forty rupees இந்த ரேஞ்சஸ்லேயும் உங்களுக்கு நைட்டிஸ் அவைலபிளாக இருக்குது. இந்த நைட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வந்து எலாஸ்டிக் மாடலில் கொடுத்துருக்காங்க. ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் கலெக்ஷன்ஸ். இந்த நைட்டி பாருங்கள், சொன்னால் நம்பவே மாட்டாங்க. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பைப்பிங் மாடலில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. உங்களுக்கு சைஸஸ் கூட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்துருக்க நைட்டி பார்த்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல் சைஸு ரொம்பவே அழகாக இருக்குது. இது பாருங்கள், எலாஸ்டிக் மாடலில் கொடுத்துருக்காங்க. One sixty rupees. இது பாருங்கள், பைப்பிங் மாடலில் கொடுத்துருக்காங்க. டூ ஃபிஃப்டி ருபீஸுங்க. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ் தான் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸை நீங்கள் வந்து நைட்டிஸ் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸ் வந்துடுங்க. டேரெக்டாக வந்தீங்கன்னா பார்த்து நிறைய நைட்டிஸ் இருக்குங்க. பார்த்து செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. இந்த நைட்டி பாருங்கள், Black and white colour combination கொடுத்துருக்காங்க. யாருக்கு தான் இந்த கலர் பிடிக்காதுங்க. ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. இந்த நைட்டி பாருங்கள், ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸு, வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாம். இந்த நைட்டி பாருங்கள், ஒரு மேங்கோ டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. பிங்க் கலர் காம்பினேஷனில் ப்ளூ கலரில் பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க இந்த நைட்டி. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. என் பையன் உங்களுக்காக ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கான் பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. எலாஸ்டிக் மாடலில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், சூப்பராக பாக்கெட்டோட வந்துடும். உங்களுக்கு எல்லா நைட்டிஸுமே பாக்கெட்டோட வந்துடும். பாருங்கள், டபுள் எக்ஸல் சைஸில் கொடுத்துருக்காங்க. வெறும் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸு. இந்த நைட்டி பாருங்கள், ஃப்ளாரல் டிசைனை கொடுத்துருக்காங்க. த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பிரிண்டரில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த நைட்டி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இந்த நைட்டி எல்லாமே சொன்ன மாதிரியே மேஜிக் ப்ரைஸில் கொடுத்துருக்காங்கன்னே சொல்லலாம். த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு உங்களுக்கு. கலெக்ஷன்ஸ் பாருங்கள், மலை மாதிரி கொட்டி கிடக்குதுங்க. இது பாருங்கள், ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். தினம் தினம் கலெக்ஷன்ஸ் புது புது கலெக்ஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் எப்போ போனாலுமே கலெக்ஷன்ஸ் பார்க்க முடியும். எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் தான் கொண்டு வந்துட்டுருக்காங்க. இந்த நைட்டி பாருங்க, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான உங்களுக்கு கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. டூ டுவெண்ட்டி ருபீஸ் வருதுங்க ப்ரைஸு. ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த நைட்டி பாருங்க, உங்களுக்கு அழகாக ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ருபீஸ் வருதுங்க. இந்த நைட்டியில் பாருங்கள், உங்கள் காட்டனில் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும் தாங்க. எக்கச்சக்கமாக கலெக்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள், எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மலை போல் கொட்டி கிடக்குன்னே சொல்லுவோம். இந்த நைட்டி பாருங்கள், ஒன் எயிட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. டபுள் எக்ஸல் சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டியும் பாருங்கள், உங்களுக்கு ஒன் எயிட்டி ருபீஸில் வரும். கலர்ஸ் நிறைய அவைலபிளாக இருக்குங்க, டிசைன்ஸும் இருக்குது. ஃபுல்லாக காட்டன் நைட்டி தான் ஃபுல்லாக இப்போ இறக்கியிருக்காங்க. இந்த சம்மருக்கு வேர் பண்ணுறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த நை நைட்டி பாருங்கள், ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும்தாங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பைப்பிங் நைட்டி இருக்குது, உங்களுக்கு காலர் வச்ச நைட்டி இருக்குது, ஜிப் நைட்டி இருக்குது, அதே மாதிரி எலாஸ்டிக் நைட்டி, உங்களுக்கு எல்லா டைப்ஸ் ஆஃப் நைட்டிஸும் இங்கே வச்சுருக்காங்க. உங்களுக்கு தேவையான நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ரேட் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
இந்த நைட்டி பாருங்கள், டூ டுவெண்ட்டி வரும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லோ கலரில் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த ரெட் கலர் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ருபீஸ் வருது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சைஸஸ் எல்லா சைஸஸும் இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குது. இந்த நைட்டி நமக்காக ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வித் பாக்கெட்டோடய உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். பாருங்கள், பைப்பிங் நைட்டி கொடுத்துருக்காங்க. வெறும் டூ ஃபார்ட்டி எயிட் ருபீஸ் மட்டும்தாங்க. இந்த நைட்டி பாருங்கள், பிளாக் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. இது உங்களுக்கு எல்லாத்துக்குமே பாக்கெட்டோட வந்துடும். எவ்வளோ லாங்காக இருக்குது பாருங்கள். இந்த நைட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ருபீஸ் வரும் பிளாக் கலர் காம்பினேஷனில். இந்த நைட்டி பாருங்கள், எலாஸ்டிக் மாடல் கொடுத்துருக்காங்க. டூ நைன்ட்டி ருபீஸ். சைஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. அடுத்து இந்த நைட்டி பாருங்கள், காலர் வச்ச மாதிரி பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டி பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஃபார்ட்டி ருபீஸ் மட்டும். இந்த நைட்டி பாருங்கள், பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டு ரொம்பவே அழகாக இருக்குங்க. ரெட் கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. உங்களுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வித் பாக்கெட்டோடு வந்துடும். இந்த நைட்டி பாருங்கள், ஸ்பெஷலாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை டிசைன் போட்டு கொடுத்துருக்காங்க. வெறும் டூ சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். சூப்பராக இருக்குது பாருங்கள். கலெக்ஷன்ஸ் வேறு லெவலில் இருக்குன்னே சொல்லலாங்க. டிஃப்ரெண்ட்டான நைட்டிஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னா இந்த ஷாப்பை நீங்கள் சூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த நைட்டி பாருங்கள், ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. டூ ஃபார்ட்டி ருபீஸ் வருது. எலாஸ்டிக் மாடலில் கொடுத்துருக்காங்க. சைஸஸ் அவைலபிளாக இருக்குங்க. இந்த நைட்டி பாருங்கள், ஒரு பாந்தனி டிசைனில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த நைட்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தாங்க. நமக்காக ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா பெரிய சைஸாகவே இருக்குது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குன்னு. வித் பாக்கெட்டோடு வந்துடும். ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு இந்த மாதிரி குவாலிட்டியில் வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. ஸோ நீங்கள் டேரெக்டாக விசிட் பண்ணி பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. பாருங்கள் எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸாக பார்க்கணுன்னா இந்த ஷாப்பை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி வந்திருக்க கலெக்ஷன்ஸ் நான் இன்றைக்கி வீடியோ போட்டிருக்கேன். நாளைக்கு வந்து வேறு கலெக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ரொம்ப அழகழகான டிசைன்ஸ், இப்போ ட்ரெண்டிங்காக எது மூவிங் இருக்கோ அந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்குலாம் பிடிச்சிருக்குன்னு நினை நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சேனல் இதையும் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.